அனைவருக்கும் வணக்கம். முதலில் இந்த இனிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய காரைக்கால் இஸ்லாமிய நண்பர் குழுவிற்கு பாராட்டுதலும் போற்றுதலும் உரித்தாக்குகின்றேன். மிக அற்புதமான என்னுடைய வாழ்க்கையில் முதல் முதலாக இது போன்ற நிகழ்ச்சியை மேடம் அட்வொகேட் இந்திராதேவி மேடம் சொன்னது போல முதல் முதலாக இது போன்ற நிகழ்ச்சியை கலந்து கொள்கின்றேன். இன்று மகாலய அமாவாசை, இந்துக்களுக்கு மிக புனிதமான நாள். மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டு பல இந்துக்கள் இங்கே வந்திருக்கின்றோம். உங்களுடைய இந்த பிரசங்கத்தை கேட்கின்றோம், கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள வந்திருக்கின்றோம். எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த அமைப்பை சேர்ந்த அத்தனை பேருக்கும் மிக அறிவாற்றலுடன் அற்புதமான பதிலை தந்திருக்கின்ற நண்பர் அல்தாஃபி அவர்களுக்கும் பாராட்டுதல் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி நன்றி நன்றி.
என்னிடம் 3 கேள்விகள் இருக்கின்றன, கேட்கலாமா? 3. ஒன்று ஷார்ட்டாக கேட்கிறேன்.
ஒன்று வச்சு
இப்போ பொதுவாக நம்ம இந்தியர்கள் பல பேர் வந்து வெளிநாடுகளில், குறிப்பாக கல்ஃப் நாடுகளில், என் பையன் கூட ஒர்க் பண்ணுறான், பணிபுரிகின்றோம். சில வளைகுடா நாடுகளிலே ஹுரையத் சட்டம், இஸ்லாமிய ஹுரையத் சட்டம் சவுதி அரேபியா இருக்கின்றது. சில இஸ்லாமிய நாடு கல்ஃப் நாடுகளில் குடியரசு நாடுகள் இருக்கின்றன. குடியரசு ஆட்சி முறைதான் சிறப்பு என்பதை நபிகள் நாயகம் அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய மகனார் ஹசன் ஹுசைன் அவர் குடியரசு ஆட்சியை தான் நடத்தியிருக்கிறார்கள். அது வரலாற்றில் சொல்லப்பட்ட உண்மை. நான் கேட்க விரும்புவது, இஸ்லாமிய கோட்பாடுகளின்படி ஹுரையத் சட்டம் என்பது ஆட்சி முறைப்படுத்தப்பட வேண்டுமா, அல்லது குடியாண்மை குடியரசு சட்டம் ஜனநாயக சட்டத்தின்படி ஆட்சி நடத்தப்பட வேண்டுமா? இது முதல் கேள்வி.
நல்லது நல்லது, ஓகே.
பிறகு அடுத்த கேள்வி. Thank you.
அண்ணா உங்க பேரு?
ரவிக்குமார்.
ரவிக்குமார்.
நான் ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன், எக்ஸ் நேவி. நான் துணை மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் கோர்ட்டில் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறேன்.
Very good, thank you.
Thank you.
அண்ணன் ரவிக்குமார் ஒரு நல்ல அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தின்படி ஆட்சி முறை என்பது ஷரியத்தின்படியிலான ஆட்சி முறை நிலை பெற வேண்டுமா, அல்லது ஜனநாயக முறைப்படி குடியரசு முறைப்படியான ஆட்சி முறை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஒரு ஆட்சி எவ்வாறு உருவாகிறது என்பதை வைத்து சொல்வதாக இருந்தால் பல்வேறு ஆட்சி முறை இருக்கிறது. மன்னர் ஆட்சி இருக்கிறது, ஜனநாயக ஆட்சி இருக்கிறது, கேபிட்டலிஸ்ட் ஆட்சி இருக்கிறது, கம்யூனிஸ்ட் ஆட்சி முறை இருக்கிறது. நிறைய ஆட்சி முறைகள் இருந்தாலும் கூட இந்த ஆட்சி முறையில எவ்வாறு அந்த ஆட்சி அமைகிறது என்பதில் இஸ்லாம் குறுக்கிடவே இல்லை. ஒரு ஆட்சி எவ்வாறு வேணாலும் அமையட்டும், ராணுவ ஆட்சியாக கூட அமையட்டும், ஒரு அல்லது ஒரு பொலிட் பீரோக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற கம்யூனிச முறையினால் கூட அந்த ஆட்சி அமையட்டும், அல்லது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஜனநாயக முறையில் கூட ஆட்சி அமையட்டும், ஆட்சி எப்படி வேண்டுமானாலும் அமையட்டும், அமைவதற்கு இஸ்லாம் குறுக்கிடவே இல்லை. உங்களுடைய சூழல், உங்களுடைய வாழ்நிலை, உங்கள் மக்களுடைய விருப்பங்கள், அந்த பகுதி மக்களுடைய தேவைகள், அவற்றையெல்லாம் கவனத்திலே கொண்டு ஆட்சி முறை எப்படி வேண்டுமானாலும் அமையலாம். சர்வாதிகாரியாக கூட அமையலாம், அதை கூட இஸ்லாம் தடுக்கல. ஆனா அந்த ஆட்சி எவ்வாறு நிலை பெற வேண்டும் என்பதிலே தான் இஸ்லாம் கருத்து சொல்கிறது. இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதல் முழுக்கவே ஆட்சினா எப்படி இருக்கணும். நீ ஆட்சியில போய் உட்கார்ந்துட்ட, சர்வாதிகாரியா போய் உட்கார்ந்த, ஆனா மக்களுக்கு 100% நன்மை செய்யறவனா நீ மாறிட்டேனா உன் சர்வாதிகாரத்தை ஏற்றுக்கொள்கிறேன்.
அடிச்சு சில நேரங்கள்ல நமக்கே சில இடங்கள்ல தோணும், சில ஜனநாயக முறைகள்ல ஆங்காங்க நடக்கிற சில காரியங்களை பார்த்துட்டு எவனாவது ஒரு சர்வாதிகாரி வந்து உட்கார்ந்து இதையெல்லாம் காலி பண்ணா நல்லா இருக்கும் போல இருக்கு. ஏன் தோணுதுன்னு கேட்டா, ஜனநாயகத்துல என்னப்பா பண்றது, மக்கள் அவங்கதான் மன்னர், அவங்கள ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால மக்கள் செய்யக்கூடிய சில அடாவடிகளை கூட ஆட்சியாளர்கள் சகித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். இதே சர்வாதிகாரி வந்து உட்கார்ந்தாங்கன்னா அடிச்சு தூக்கி உள்ள போட்டுருவேன், எல்லாம் கலைஞ்சு ஓடி போயிரு. உள்ள தூக்கி வச்சோம்னா 10 வருஷம் ஜெயிலு, எவனுக்கும் ஈ விரவ காட்ட மாட்டேன். இப்ப அந்த சர்வாதிகாரியின் மீது இருக்கிற அந்த அச்சத்தால் அவனுக்கு கட்டுப்பட்டு மக்கள் வாழ்வார்கள். அவன் அந்த கட்டுப்பாட்டை எதுக்கு நிகழ்த்தணும்னு கேட்டா மக்கள் நலனுக்காக நிகழ்த்தணும். சர்வாதிகாரியாயிரு, மக்கள் நன்மைக்கு செயல்படுத்துகிற சர்வாதிகாரியாயிரு. திருடன் இருக்கிறான், திருடனுக்கு இரக்கம் காட்ட மாட்டேன்னு சர்வாதிகாரியாயிரு. கொலகாரம் இருக்கிறான், கொலகாரனுக்கு இறக்கப்பட மாட்டேன் அப்படி சர்வாதிகாரியாயிரு. ஆனா இன்னைக்கு நம்ம நாட்டுல பாருங்க, ஜனநாயகம்ங்கிற பேர்ல கொலகாரன், கொள்ளக்காரன், திருட்டு பைய அவனுக்கெல்லாம் இந்த ஜனநாயகம் இரக்கம் காட்டுகிற. ஏன் பொருளை திருடிட்டு போறாங்க, உள்ள கொண்டு 2 வருஷம் ஜெயில வச்சு ஏன் வரி பணத்தை அவங்க சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கான்? இதை விட கொடுமை வேற என்ன இருக்கும்? என் பணத்தை திருடுனதுனால ஏற்பட்ட விளைவு என்னன்னு பார்த்தா, எங்க அப்பாவோட ஆபரேஷனுக்காக வேண்டி பணத்தை வீட்டை வித்து பணத்தை எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கேன். இப்பெல்லாம் நடக்கும் தானே. வீட்டை வித்து பணத்தை 5 லட்சம் 10 லட்சம் பெரிய ஆபரேஷன் காட்டி தூக்கிட்டு போறான், புடிங்கிட்டு போயிட்டான், திருடிட்டு ஓடிட்டான். கடைசியில் ஆபரேஷன் பண்ண முடியல, அப்பாவும் செத்து போயிட்டாரு, என்கிட்டயும் காசும் இல்ல, நானும் நடுத்தருக்கு வந்துட்டேன். இப்ப என்னுடைய மனநிலை எப்படி இருக்கும்? நீங்க அந்த திருடனை புடிச்சு உள்ள கொண்டு உட்கார வச்சு வாரத்துல ஒரு சிக்கன் பீஸ் கொடுத்து, தமிழ்நாட்டுல அந்த குடும்பம் வேற, தமிழ்நாட்டு ஜெயில புழல் ஜெயில என்ன வருதுன்னா வாரம் ஒரு நாள் சிக்கன் பீஸ் வேற. இந்த சோத்து நல்லவன் தெருவுல சோத்துக்கு இல்லாம திண்டாடிக்கிட்டு இருக்கான். என் பொருளை திருடுன திருட்டு பையன் உள்ளுக்குள்ள சொகுசா சாயங்காலம் 6 மணில இருந்து காலையில 6 மணி வரைக்கும் நிம்மதியா தூங்குறாங்க. நமக்கு அந்த வாழ்க்கை கிடைச்சிருக்கா? 12 மணி 1 மணி காலங்காத்தால் 4 மணிக்கு எந்திரிச்சு ஓடு ஓடு ஓடுன்னு ஓடுறோம், உழைக்கிற நம்ம, வாழ்ற நியாயமா வாழ்ற நம்ம. திருடன் கொலகாரன் கொள்ளக்கார பையெல்லாம் 6 6 செல்லுக்குள்ள நிம்ம டிஸ்டர்பன்ஸே கிடையாது. எல்லாம் உள்ள போ அப்படின்னு பூட்டி லாக் பண்ணாங்கன்னா 12 மணி நேரம் தூங்குங்க. மணி அடிச்சா சோறு, மாமியார் வீட்டுல கிடைக்காதுன்னா அதுக்கே பேர் அப்படி வச்சுட்டான், மாமியார் வீடு வேற பேரை வேற வச்சு விட்டான். அப்ப இஸ்லாத்துல இந்த காம்ப்ரமைஸ் வேலை கிடையாது. அடிச்சு நான் கொலகாரன் பிரச்சனை பண்ணிட்டான், கொல்லப்பட்டது என்னுடைய தாயோ தந்தையோ அண்ணனோ தம்பியோ என் பிள்ளையோ, நான் தவிக்க தவிக்க பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். தீர்மானிக்கிற இடத்துல யார் இருக்கா தெரியுமா? நாட்டினுடைய ஜனநாயகங்கிற பேர்ல குடியரசுத் தலைவர் தான் ரொம்ப பெரிய அதிகாரம் படைச்சவர். அதனால அவர் தூக்குல போட வேண்டாம்னு சொன்னா போட வேண்டாம். நான் அவருக்கு கருணை மனு போடுறேன், கொலை பண்ணவன் குடும்பத்தாரு கருணை மனு போடுறாங்க. அந்த மனுவை எடுத்துக்கிட்டு ஆமா உங்க குடும்பத்தார் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எனவே இவனை தூக்கு தண்டனையிலிருந்து ரத்து செய்கிறேன்னு எங்கேயோ உட்கார்ந்துகிட்டு ஜனாதிபதி முர்மு சொல்லியாச்சுன்னா, அந்த அம்மா சொல்லுச்சுன்னா என் உணர்வுக்கு நீங்க தீர்ப்பு சொல்லுவீங்களா? அதிகாரம் என்கிற பெயரால் அதிகாரத்துக்கு நீங்க பதில் சொல்லுவீங்களா? எதுக்கு? நீதி என்பது என்ன, தீர்ப்பு என்பது என்ன, தண்டனை என்பது எதை பத்தியுமான சிந்தனை இல்லாம இவங்க நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அதனால இஸ்லாத்தினுடைய போக்கு என்பது நாட்டில் ஆட்சி முறை எப்படி வேண்டுமானாலும் அமையட்டும், ஆனால் ஆட்சி நடப்பது இறைவன் எப்படி வகுத்தளித்து தந்திருக்கிறானோ அந்த நேர்மையுடனும் நீதியுடனும் மட்டும்தான் ஆட்சி நிர்வாகம் நடைபெற வேண்டும் என்று சொல்லி அதிலே தான் இஸ்லாம் வலியுறுத்தி நிற்கிறது. அதனால் தான் நபிகள் நாயகத்தின் மரணத்திற்கு பிறகு நீங்கள் பார்க்கலாம், அடுத்தடுத்து பல்வேறு ஆட்சி தலைவர்கள் வந்தார்கள் இஸ்லாமிய தேசத்தை ஆட்சி ஆள்வதற்கு. முதன் முதலாக நபிகள் நாயகத்தினுடைய நெருங்கிய தோழர் அபூபக்கர் வந்தார். மக்களால் தேர்வு செய்யப்பட்டார். எல்லா மக்களும் சேர்ந்து நீங்களே இருங்க. ஒரு வகையில் சொன்னா ஜனநாயகம். அதற்கு பிறகு உமர் என்கிற ஆட்சி தலைவர் வந்தார். மக்கள் யாரும் தேர்வு செய்யல, அபூபக்கரே சொல்லிட்டு போனார். முந்தைய தலைவரே, அப்பா நல்ல எனக்கு பிறகு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர் உமர் தான், அதனால உமரை எடுத்துக்கங்க அப்படின்னு உமர் கையில பொறுப்பை கொடுத்துட்டு போனார். அப்போ ஒரு தனி நபருடைய விருப்பத்தின் பேரில் ஆட்சி தலைமை உண்டாகிறது. இரண்டாவது தலைமைக்கு பிறகு மூணாவது தலைமை உண்டாகிறது, அலி அவருடைய தலைமையில். அது எப்படி நடந்துச்சு? உமர் என்ன பண்ணாரு? அபூபக்கர் மாதிரி மக்களா அதுவும் இல்ல, அபூபக்கரால் முன்மொழியப்பட்ட என்ன மாதிரியும் இல்ல, ஒரு 10 பேர் கொண்ட ஒரு டீமை போட்டு நல்ல மக்கள் நீங்களா கூடி உட்கார்ந்து முடிவெடுத்து யாராவது ஒருத்தர் எடுத்துக்கங்கப்பா, கிட்டத்தட்ட கம்யூனிசம் பொலிட் பீரோ மாதிரி உட்கார்ந்து முடிவெடுத்து அலி என்பவரை தேர்வு செஞ்சாங்க. அப்போ ஆட்சி முறை அமைவது எப்படியும் இருக்கலாம் என்பதைத்தான் நபிகள் நாயகத்துக்கு பிறகான இந்த ஆட்சி முறைகள் ஒவ்வொன்றும் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆட்சி நிர்வாகம் இறைவனின் விதிப்படி நேர்மையும் நீதியும் நிறைந்ததாக அமைய வேண்டும் என்பதே இஸ்லாத்தின் கொள்கை கோட்பாடு.